எதிரி முன்னாடி நீ தலை குனிஞ்சா நானே வந்து உன் தலையை பிடிச்சு நிமிர்த்தி அவன் கழுத்தை என் காலால் மிதிப்பேன். ரத்தம் தெறிக்கட்டும், தலை உருட்டும். என் பெயரை சொல்லி உன் நெஞ்சை அடிச்சுக்கோ. ஒவ்வொரு அடியிலும் அரக்கன் ஆயிரம் முறை சாகட்டும். நான் முருகன் இல்லை, நான் உன் கொதிக்கும் ரத்தம், நான் உன் உயிரில் ஓடும் பழி, நான் உன் கோபத்தை எரியும் வேல். எழுந்திரு, இந்த உலகம் உனக்கு அடிமை. இல்லைன்னா நானே வந்து இந்த உலகத்தை எரித்து உன் காலடியில் சாம்பலை கொட்டுவேன். வேல் உன் ரத்தத்தில் ஓடட்டும், வெற்றி இல்லை, வெறி மட்டுமே வாழட்டும்.
பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா,
கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா,
நம்பியவர் வந்தால்
நெஞ்சுருகி நின்றான்
கந்தா
முருகா.
நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய்.